இருந்தாலும் கடைசி ரவுண்டாக ஆளுக்கு ரெண்டு நிமிஷம் தலைவர் பேசுவாங்களே, அந்த ரத்து கொடுக்கறதுக்கு ரெண்டு நிமிஷத்தில் ஷார்ட்டாக முடிச்சிருங்க. அடுத்து நம்முடைய சிறப்பு விருந்தினர் சார் அவங்க பேசணும். அதனால் ரத்து மட்டும் ரெண்டு நிமிஷம் கடை கடனை கொடுத்துருங்க. ஃபஸ்ட் இயர் இந்த சைடு தானே சரி
இப்ப காசிநாதன் சார் பேசிட்டு போனார்ல, சத்தியமா எனக்கு அது எதுவுமே புரியல. இந்த ஜாக்கி சான் அந்த இதுல வந்து அந்த அங்கிள் வருவார்ல, ஜுமா ஜா பி ஜா பி ஜா ஜுமா, அந்த மாதிரி தான் இருக்கு எனக்கு. ஒண்ணுமே புரியலைங்க எனக்கு, சத்தியமா சொல்றேன். அவர் சொன்னாரு எல்லாம் நெகட்டிவா தான் பாக்குறேன், நெகட்டிவா தான் பாக்குறேன்னு சொன்னாரு. உவைஸ் மௌலானா வந்து பிஜேயோட பையனை பாக்குறாங்க, அது பாருங்க ஷேக் ஜோசோட ஒரு பாயிண்ட் சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி கேளுங்களேன். அவர் சொல்லி நான் ரெண்டு பாயிண்ட் கேட்டிருக்கேன். ஷேக் ஜோசப் சொன்னாங்க, இவர்களுக்கு எதிராக நான் எப்பொழுது களமாட தொடங்கி விட்டனோ என்னுடைய தலப்பா என்னுடைய தலப்பா எனக்கு கஃன் துணின்னு சொன்னாங்க. அது அவர் சொல்லிதான் எனக்கு தெரியும்.
நல்லா
ஆக அப்பேற்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. நெகட்டிவா பாக்குறேன்னா ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நெகட்டிவா தான் நபியில கேட்டாங்க, ஷர்ரை தான் கேட்டாங்க. அந்த ஷர்ரை வைத்து ஷர்ரை அதிகமாக தவிர்த்து கொள்வதற்காக இவர்கள் பிஜே பையனை பார்த்தார்கள் என்றால் எத்தனை ரத்தி எடுத்துக்கொண்டார்கள் என்று எனக்கு தான் தெரியும். அவங்க அல்கா பையன் நான் தான்.
ம்
ஆக தெரியாம போடக்கூடாது. ஜமால் மௌலா பத்தி அவ்வளவு புகுத்தான். இவங்க அசல்ல தலைப்புக்குள்ளே நுழையிறங்க.
ம்
நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன், தலைப்புல நுழையாம இந்த தலைப்பு என்ன, எனக்கு அந்த தலைப்பை படிக்க நேரம் இல்லை, தலைப்புக்குள்ள நுழையாம அதாவது social media தவறு இருக்கு, தவறு இருக்கு, தவறு இருக்கு, எத்தனை தடவை சொல்லியாச்சு நீங்க தலைப்புல ஃபர்ஸ்ட் நுழையுங்கன்னு.
ம்
அது போகாம சரி அப்ப நாங்க தலைப்புல தான் நுழைஞ்சோம்னு சொல்லி நீங்க ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணா யுபில் பிஹி கசீரா வயஹதி பிஹி கசீரா எத்தனை தடவை சொன்னேன்.
ம்
அடுத்து தௌஃபீக் மௌலானா சொன்னாங்க இவாத்துல் வக்த், அதாவது நேர வீணடிக்குதுன்னு.
ம்
நேர வீணடிக்கிறது வீணடிக்கல, இத்திசால் வக்து இவாத்துல் வக்து உங்க கையில இருக்கு. ஒரு அதாவது ஒரு கத்தியை வச்சு ஒருத்தர் கையை எடுத்தா அந்த கத்தியை குறை சொல்லுவீங்களா, கையை எடுக்கணும்னு மடமைன்னு சொல்லுவீங்களா? அப்ப உங்களை தான் மடமைன்னு சொல்லணும். இதாத்துல் வக்து உங்க கையில இருக்குங்க, அதை வச்சு நீங்க எங்க குறை சொன்னா என்ன அர்த்தம்? இதாத்துல் வக்து இசாத்துல் வக்து அது உங்க கையில இருக்கு. ஆக ஹத்தசனா ஹுமைதி ஹத்தசனா அப்படின்னு சொல்லி நாங்க அப்படி நெட்ல சர்ச் பண்ணா ஒருத்தவங்க சொன்னாங்க, நெட்ல சர்ச் பண்ணா ஒண்ணு வந்து போடுவோம், என்ன வரும், டக்குன்னு ஒருத்தர் மெசேஜ் அனுப்புவாப்ல, வேற எவனும் கிடையாது, அப்துல் ரஹ்மான் மௌலானா தான், ஹாய் மௌலானா அப்படின்னு சொல்லி அனுப்புவாப்புல.
மனப்பாடமா சொல்லிட்டேன்.
கூடா நட்புங்க, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு கூடா நட்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த நட்பு வருவது அதை பார்க்க கூடாது. திருவள்ளுவரே வேற எதுவும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறிவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யும், ஏற்ற கருவிகளும் தகுதியான காலத்தையும் அறிந்து ஒரு செயலை செய்தால் செய்வதற்கு செயல் ஏதேனும் இருக்கிறதா என்று திருவள்ளுவர் கேட்கிறது. அங்க என்ன சொல்றாங்க, கருவிகளை சொல்றாங்க. இந்த social media அந்த கருவி தாங்க சொல்றாங்க.
அடுத்து சொன்னாங்க, ஒருவேளை இந்த social media நல்லதா இருந்திருந்தா, இந்த செல்போன் நல்லதா இருந்திருந்தா மனசால ஏங்க பயன்படுத்த அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பக்குவம் அடைந்தவர்கள் தான். ஒரு சின்ன பிள்ளை கத்தி வச்சு விளையாண்டுட்டு இருந்தா அவங்க தாய் என்ன பண்ணுவாங்க? தடுக்க தான் செய்வாங்க. ஏன்னா அவனுக்கு பக்குவம் அடையல. ஆனா அதே சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை ஆனோன்னு ஃபீஸ் சபீல் இல்ல அந்த கத்தியை வச்சு போர் புரியும். ஏன் அதுக்கு இது பண்ணலன்னு கேட்டா சின்ன வயசுல அதுக்கு பக்குவம் அடையல, ஏதேனும் அதை வைத்து பண்ணிவிடும். அதை போன்றுதான் மார்க்க இன்மை பொறுத்தவரை இந்த மனசை பொறுத்தவரை நாம சின்ன பிள்ளை, அதை நான் வழங்கணும் ஃபர்ஸ்ட். மார்க்க அதாவது நம்ம பக்குவம் அடையாதவர்கள் என்பதை இங்க வழங்க வேணும். அதாவது கடைசியா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒரே ஒரு கடைசியா புரிஞ்சுக்கோங்க.
ம்
இந்த மார்க்க ஞானம் என்பது, அதாவது இந்த social media என்பது ஒரு நப்சு போன்று. நப்சு ரூஹு, ரூஹு கட்டுப்பாட்டுல நப்சு இருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை உடலுக்கு, மிகச்சிட்டா சோழி முடிஞ்சிரு. இதுக்கு ஒரு அழகான ஒரு கதை சொல்லலாம், சின்ன ஸ்டோரி. என்னன்னா, அதாவது ஒரு அரசன் இருந்தான், தனக்காண்டி எல்லா சர்வெண்ட்டும் செய்வான். அவன்கிட்ட போயிட்டு, நீ தாண்டா எனக்கு எல்லா சர்வும் செய்யற, நீ தாண்டா எனக்கு எல்லாம், உனக்கு ஏதோ ஒரு ஆசை சொல்லிட்டாங்க நிறைவேற்றுறடா, இப்படி யார்ட்டையும் கேட்டுறாரு சரியா, உனக்கு என்ன ஆசையோ சொல்லு, அப்படி கேட்கவே கூடாது யார்ட்டையுமே. அவன் கேட்டான், எனக்கு ஒரு நாள் நான் அரசனா இருக்கணும், நீ அடிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதே மாதிரி அடிமையா எல்லா அமைச்சரும் கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு நாள் இவன் தான் அரசன், இவன் சொல் பேச்சு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டான். அவன் கொஞ்ச நேரம் உட்காந்தான், அப்படி கால் மேல கால் போட்டு போனான். யார் அந்த அடிமை? அரச சபையில உட்காந்து கால் மேல கால் போட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் போவன் என்ன பண்ணா, இவனை பிடிங்க அப்படின்னு சொன்னான். ஐயோ அரசன் அமைச்சர் சொன்னான், இன்னைக்கு நான் தான் அரசன், நான் அடிமை, நான் தான் அரசன், அவன் அரசன் கிடையாது அடிமை, புடிங்க அவனை, சிறை சேதம் பண்ணுங்க, சோழி முடிஞ்சிட்டு. அவன் இதே மாதிரிதான் சோசியல் மீடியாவும் அதை நீங்க உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். இவங்க பேசுன தலைப்பு ஃபுல்லத்தையும் பாருங்க, தலைப்பு ஒண்ணு வெளியே இருக்கும், அல்லது அதுல தவறு இருக்கு, அதுல நீங்க கட்டுப்பாடு ஃபர்ஸ்ட் உங்களை கட்டுப்படுத்தணும், உங்க தக்குவா நீங்க பார்க்கணும். இத்தகுல்லாஹ கல்வதி கமா தத்தகுல்லாஹ ஜல்வத்தின்னு சொன்னாங்க யார்? இமாம் நபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நீங்க எப்படி ஜல்வத்துல அல்லாஹ்வை பயப்படுவீங்களோ, அதாவது இது மக்கள் பார்ப்பாங்கன்னு ஒரு பயம் இருக்கும், அதே இது கல்வத்துல இருக்கணும்னு சொல்றாங்க. உங்க ஈமான பால்பட்டு விட்டு ஏங்க நீங்க social media குறை சொல்றீங்க? ஆக வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்து சீக்கிரம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாலைக்கும் இஸ்லாம்.
அதாவது தலைவர் அவர்களே, ஹக்கு பாத்திலாக ஆகுவதனால் ஆகவில்லை. இவர்கள் பேசுவதன் காரணமாக எங்கே நாம் நாங்கள் தான் இங்கே தாண்டி விட்டோம் என்று நாங்கள் நினைக்கவில்லை. தலைவர் எங்களுக்குள்ளும் ஆன்மாவில் இன்னும் பிறக்கவில்லை. நாங்கள் மீண்டும் கூற வருகிறோம். அன்பானவர்களே, சமூக ஊடகங்களில் சமூக ஊடகங்களில் இளைஞர்களுக்கு துணை இருக்கலாம். ஆனால் சமூக ஊடகங்கள் ஒருபோதும் இளைஞர்களுக்கு துணையாக இருக்காது. நேரத்தை பற்றி பேசினார்கள் இமாம் இப்னு கையீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன வார்த்தை, மன் ஜஅல கல்பஹு ஃபித் துன்யா வல் முலந்தார், யார் இந்த உலகங்களையும் உலக ஆசைகளையும் யார் தங்களுடைய கல்வை புகுத்திக் கொண்டார்களோ நிச்சயமாக ஃபகது ஃபகத அலாமத்தில் இல்ம், நிச்சயமாக அவர்கள் இல்மினுடைய சுவையை இழந்து விட்டார்கள் என்றார்கள். ஃபவாயித் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. அன்பானவர்களே, நான் மீண்டும் கூட ஆசைப்படுகிறேன், சமூக ஊடகங்களினால் இளைஞர்களுடைய மார்க்க வளர்ச்சிக்கு துணை இருக்கலாம், ஆனால் நிரந்தரம் அடையாது. அதிக நேரம் அவன் அதிலே கழிப்பது தரையில் மட்டும்தான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நீட் எக்ஸாம் எழுதிய ஒரு பெண்ணுடைய வரலாறை நான் ஒரு மிக வருத்தத்திற்குரிய விஷயம், மிக கவலையாக இங்கு நிற்கிறேன். பேசி அவர்கள் அந்த அந்த பெண்ணால் social media வுக்கு வர்றாங்க. நீட் அந்த பொண்ணு பாஸ் ஆயிட்டா, அவ்வளவுதான். அவளை மஷூராக்குற பேர்ல சமூக ஊடகங்களை எடுத்துட்டு வந்து போட்டு அவளுக்கு கல்வி, அவனுக்கு கல்வியை இறைவன் கொடுத்தது அந்த இறைவனுடைய தப்பா? அல்லது அந்த பெண் அதை சுமந்தது பெண்ணுடைய தப்பா? சுமந்தால் அவளுடைய முகத்தை, அவளுடைய புகைப்படத்தை எல்லா சோசியல் மீடியாக்களிலும் பரப்பினார்கள். ஆனால் வெறியர்கள் இருக்கிறார்களே, அவர்களை கேவலமாக கமெண்ட் செய்வது, அவர்களை அசிங்க அசிங்கமாக கமெண்ட் செய்து அல்லாஹ் அக்பர், அந்த பெண் அவள் அவளை இழிவாக்கப்பட்டதன் காரணமாக அவள் தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்? அவளா சோசியல் மீடியாக்குள்ள வரல, அவளுக்கு கொடுக்கப்பட்ட கல்வி அங்கே கேவலப்படுத்தப்படுகிறது. சோசியல் மீடியாக்களிலே நாங்கள் சொல்வது மீண்டும் அது ஒன்றுதான். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாங்கள் தீர்ப்புக்காக நாங்கள் இங்கே பேசவில்லை. நான் இறுதியாக சொல்ல முடிகிறேன், எங்களுக்கு தீர்ப்பு வேண்டாம், எங்களுக்கு தீர்வு வேண்டாம், நீதி வேண்டும்.
நீதி வேணும்.
நீதியை கேட்டு விடைபெறுகிறோம். வாஹிதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். அல்ஹம்துலில்லாஹ். பயங்கரமான பாயிண்ட்லாம் எடுத்து வச்சாங்க. இளைஞர்கள் மார்க்க ஞானத்தில் முன்னேற்றம் அடைவதற்கு துணையா அப்படிங்கிறதற்கு அவங்களும் பாயிண்ட் வச்சாங்க, தடை என்பதற்கும் பாயிண்ட் வச்சாங்க. நம்ம ரெண்டையுமே மறுக்க முடியாது. துணை இருக்கு, தடை இருக்கு. இன்றைக்கு மார்க்கம் வளர்வதற்கு ஆரம்ப காலத்தை விட இன்றைக்கு என்ன செய்யுது, அதிகமான இஸ்லாம் மார்க்கம் பல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்பட்டதற்கு முதல் காரணம் இந்த social media தான். ஒவ்வொரு இந்த ரமலான் வந்ததுன்றா உங்களுக்கு அடிப்படையில் சொல்லுதானே, அந்த ரமலான் மாதத்தில் அதிகமான பயான்கள், சகர் பயான்கள், மற்றவர்கள் வைப்பாக சுன்னத்து மாதம் இருக்கக்கூடிய நாமளும் பேசுவோம். அதன் மூலமாக நிறைய செய்திகள், மக்தப் ஆன்லைனில் இருக்கக்கூடிய கிளாஸ்கள் இப்போ நிறைய ஆன்லைனில் இருக்குது, நிறைய மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்குறோம். மக்தபா இருக்கட்டும், பெண்கள் கல்வியாக இருக்கட்டும், ஒரு வருட ஆலிமா இருக்கட்டும், ரெண்டு வருட ஆலிமா இருக்கட்டும், என்னென்ன முறையிலெல்லாம் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க முடியுமோ அதை எல்லாத்தையுமே என்ன செய்தோம், சோசியல் மீடியாக்களில் நாம் கற்றுக் கொடுக்கிறோம். முதல் இருந்ததை விட ரசூலா சொன்னாங்களே, இங்கு வந்தவர்கள் வராதவருக்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த வேலையை அதிகமாக நாம் என்ன செய்தோம், செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்படி ஒரு நன்மை இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தா இந்த நன்மையில ஆன்லைன் கிளாஸுக்கு போனா அங்கே என்ன செய்கிறார்கள், தவறான பழக்கங்கள் ஏற்படுது, அல்லது தவறான உறவுகள் ஏற்படுது, அல்லது என்ன செய்கிறார்கள், அந்த போனை நல்லதுக்குன்னு ஆரம்பிச்சு கடைசி கெட்டதாக முடிகிறது. இப்படி நிறைய என்ன செய்கிறது, தீமைகளையும் நாம மறுக்க முடியாது. அப்ப ரெண்டுமே சவா மாதிரி தெரிஞ்சாலும் இருந்தாலும் நாம ரெண்டுக்கும் பொதுவாக ஒரு முடிவு எடுக்கணும். என்ன, ரெண்டுமே இருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்துகிறோம். நாம அந்த ஒரு கருவி எப்படி இருந்தாலும் அது நன்மைக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. அந்த கருவியை பயன்படுத்தக்கூடிய முறை சிம்பிளா சொல்லணும்னு சொன்னா கத்தி, இதை டாக்டர் கையில கொடுத்தா உயிரை காப்பாற்றுவான். அதே மாதிரி ஒரு கிச்சன்ல கொடுத்தா, நம்ம தாய்மார்ட்ட கொடுத்தா காய்கறி நறுக்குவான், ஒரு கொலைகாரத்தை கொடுத்தா அவன் கொலை செய்வான். அப்ப அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்ற முறையில தான் என்ன செய்யுது அது இருக்கிறது. அப்போ காலம் கருதி நம்ம இன்னும் பழைய காலத்துல இல்லாம இப்ப வரக்கூடிய அந்த ஆயுதங்களையும் அந்த பொருட்களையும் இப்போ வரக்கூடிய கணினிகளையும் நாம் அந்த துணையோடு நாம் அதை பயணித்தோம் என்று சொன்னால் இன்னும் அதிகமான விஷயங்கள், அதிகமான நேரங்களில் அதிகமான மார்க்கங்களை நாம் இன்னும் பரவலாக்கி செய்ய விடலாம். அதனால இந்த இளைஞர்களுக்கு மார்க்க ஞானத்தில் முன்னேற்றம் அடைவதற்கு சமூக ஊடகங்கள் துணை என்ற ஒரு தீர்ப்போடு நாம் என்ன செய்கிறோம், விரைவிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.